எனக்கு இன்னொரு கேள்விக்கும் உங்களிடம் தெளிவு வேண்டும்.
பொதுவாக ஒரு கேள்விக்கு மட்டுமே அனுமதி உண்டு. ஆனால் உங்களுக்கு இரண்டாவது வாய்ப்பு தருகிறேன்.
மன்னிக்கவும், ஒரு தெளிவுக்காக கேட்கிறேன். குரானிலிருந்து நீங்கள் இறைவனுக்கு வடிவிலக்கணம் தந்தது போல பிற வேதங்களிலிருந்து எங்களால் தர முடியாதுதான். இருப்பினும் அனுபவ ரீதியாக, விஞ்ஞான ரீதியாக கடவுளை வரையறை செய்ய முடியாதா?
சகோதரி, திருக்குரான் அல்லாத வேறு எதிலிருந்தும் இறைவனை பற்றிய சரியான வடிவிலக்கணத்தை பெற முடியாது. நீங்கள் கடவுளை குறித்த ஒரு வடிவிலக்கணத்தை கொண்டு வந்தால் அதை நாம் பயன்படுத்தி பார்த்தால் அது அரைகுறையாகத்தான் இருக்கும். அந்த ஒரு நபரை கடவுளாக ஏற்றுக்கொள்ள நமது பகுத்தறிவு இடம் கொடுக்காது. ஒரு உதாரணத்திற்காக சொல்கிறேன். நீங்கள் வேதாகமத்தை படித்தால் அதில் இருக்கும் வசனங்கள் தெளிவாக இருக்கின்றன. ஆனால் கிறிஸ்தவ சபை என்ன சொல்கிறது? இயேசு கிறிஸ்து அவருக்கு சாந்தி உண்டாகட்டும், அவரை கடவுள் என்கிறது. இயேசு கிறிஸ்து ஒருபோதும் தன்னை கடவுள் என்று சொல்லிக் கொள்ளவில்லை. யாராவது ஒருவர் மொத்த வேதாகமத்தில் இருந்து இயேசு கிறிஸ்து தன்னை கடவுள் என்று சொல்லிக் கொண்டதாகவோ இல்லை தன்னை வணங்கும்படி சொன்னதாகவோ எனக்கு நிரூபித்து விட்டால் உறுதியாக சொல்கிறேன், ஜாகிர் நாயக் என்ற நான் இன்றே கிறிஸ்தவ மதத்தை ஏற்றுக்கொள்கிறேன். நான் எனது மற்ற முஸ்லிம் சகோதரர்களின் சார்பாக பேசவில்லை. நான் சமயங்களை ஒப்பிட்டு பார்க்கின்றவன். எனக்கு தெரியும், எங்கள் நம்பிக்கை என்னவென்றால் கிறிஸ்தவ சமயங்கள் அல்லாத சமயங்களில் இஸ்லாம் மட்டும்தான் இயேசு கிறிஸ்து அவருக்கு சாந்தி உண்டாகட்டும் அவரை நம்பும்படி கூறுகிறது. அவர் ஒரு சக்தி வாய்ந்த இறை தூதர் என்று நாங்கள் நம்புகிறோம். அவர் ஒரு மேசியா, அதாவது கிறிஸ்து என்று நாங்கள் நம்புகிறோம். இறைவனின் அனுமதியோடு மரித்தோரை உயிர் தெழுப்பினார் என்று நம்புகிறோம். இறைவனின் அனுமதியோடு பிறவி குருடர்களையும் தொழுநோயாளிகளையும் குணப்படுத்தினார் என்று நம்புகிறோம். இதில் கிறிஸ்தவர்களும் முஸ்லிம்களும் ஒத்துப்போகிறார்கள். ஆனால் இயேசு கிறிஸ்து அவருக்கு சாந்தி உண்டாகட்டும் அவர் வெறும் இறை தூதர் தானே தவிர இறைவன் இல்லை என்று சொல்கிறோம். பிற மத வேதங்களில் நாம் பார்க்கும் வடிவிலக்கணங்கள் மனித அறிவை திருப்திப்படுத்துவதாக இல்லை. ஆக்ஸ்போர்ட் அகராதியை பொறுத்த வரையில் மதம் என்றால் அமானுஷ்யமான அனைத்தையும் அடக்கி ஆள்கின்ற ஒரு மகத்தான சக்தி கடவுள் அல்லது கடவுளர், அவையே வணக்கத்திற்குரியவை, அவற்றிற்கே கீழ்ப்படிதல் வேண்டும் என்ற நம்பிக்கையே மதத்தின் அடிப்படை என்கிறது. அது அமானுஷ்யமாக இருக்கலாம், அதை நாம் வணங்க வேண்டும், அவற்றிற்கு கீழ்ப்படிதல் வேண்டும். நாம் வணங்க வேண்டிய, கீழ்ப்படிய வேண்டிய ஒரே ஒரு நபர் யார் என்றால் என்னை பொறுத்தவரையில் அது படைப்பாளன் தான். அவனே மேலானவன். எவ்வளவு சிறந்தவனாக இருந்தாலும், எவ்வளவு பரிசுத்தவானாக இருந்தாலும், எல்லாம் வல்ல இறைவனை தவிர நாம் வேறு எவரையும் வணங்கவே கூடாது என்பதை நான் உறுதியாக கூறுகிறேன். இதுவே எனது பதில்.